அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆசிய பாரா விளையாட்டு போட்டிகளில் இறகு பந்துன்னு போட்டிருக்காங்கல்ல, இறகு பந்து இப்போ வரும். இறகு பந்து போட்டியில் இரண்டு வெண்கல பதக்கம், வெண்கல பதக்கம் சரியா இருக்கிறது. அந்த வெண்கலம் எதில் உருவாகுது அப்படின்னா தகரத்திலையும் செம்புலையும் உருவாகுது. அப்போ வெண்கலம் வரணும். ஆனால் வெண்கல பதக்கம் என்பதும் போடலாம், வெண்கலம் போடலாம். ஏன் வெண்கலம் போடலாம்? வெம்மை கூட்டல் களம், வெப்பத்திலிருந்து உருவாகக்கூடிய ஒரு பாத்திரம். அப்போ அந்த அடிப்படையில் வெண்கூட்டல் களம் வெண்கலம். அதனை போல வெண்கலம், வெண்கலம் சரியாக தான் போட்டிருக்காங்க. வெண்கல பதக்கம் வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த, பெருமை சேர்த்த போட்டிருக்காங்க, பெருமை சேர்த்தன்னு போட்டிருக்காங்க. பெருமையில ரூ பெரிய ரூ வரக்கூடாது, அதாவது வல்லின ரகர ரூ வரக்கூடாது. எந்த ரூ வரணும் அப்படின்னா இடைநரகர ரூ தான் வரணும். இப்போ பெருமை, பெருமைனா இடைநர ரூ தான் வரணும். பெரு பெருமைப்படுதல் அப்படிங்கிற தன்மையில் வரக்கூடிய பெருமை. இந்த ரூ என்னன்னா பெறுதல், அதாவது வல்லினரகர ரூ போட்டால் பெறுதல்ங்கிற பொருளை குறிக்கும். அப்போ பெருமைகள் என்ன வரணும்? சின்ன ரூ, அதாவது இடைநரகர ரூ வரணும், வல்லினரகர ரூ வரக்கூடாது. சரிங்களா? அப்போ தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த நம் காரைக்குடி மண்ணின் மைந்தன் சோ சிவராஜன் பி ஏ அவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் காரைக்குடி பொதுமக்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் போட்டிருக்காங்க. தம்பிக்கு நம்முடைய அற்புதமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்த மாதிரியான வாழ்த்து பதாகைகள் அடிக்கின்ற பொழுது இந்த மாதிரியான எழுத்தே பிழையாக இருக்கக்கூடிய தன்மையை நீக்கிவிட்டு சரியான சொற்கள் அமைக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் இது போன்ற தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.